ஹாய் வியூவர்ஸ், இனி வரும் காலங்கள் பார்த்தீங்கன்னா ட்ரோனோட டாமினேஷன் தான் அதிகமாக இருக்கும். அது விவசாயமாக இருக்கட்டும், ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கிற சண்டையாக இருக்கட்டும், தீவிரவாதிகளை வேட்டையாடுறதா இருக்கட்டும், இன்னும் பல இதில் வந்து செக்டாரில் வந்து ட்ரோனோட பயன்பாடு வந்து அதிகமாகிட்டே இருக்குது. எந்த கண்ட்ரி வந்து ட்ரோன் டெக்னாலஜியில் வந்து மாஸ்டராக இருக்காங்களோ அந்த கண்ட்ரி தான் வந்து உலகத்தை இனி டாமினேஷன் பண்ணதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகம். இந்த ட்ரோனோட வீரியத்தை வந்து உலக நாடுகள் எப்போ தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அஜர்பைஜான், ஆர்மீனியா இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில நடந்த போரில் தான் வந்து இதோட வீரியத்தையும் இதோட வந்து அதிபயங்கர செயல்பாடுகளையும் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நேச்சுரலாகவே அந்த போரில் வந்து துருக்கியோட ட்ரோன்களை வந்து அஜர்பைஜான் வந்து பயன்படுத்தினாங்க. ஆர்மீனியாவோட அதிநவீன ஆயுதங்கள், போர்க்கப்பல்கள், அப்புறம் விமானங்கள், டேங்கிகள், இதை எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாங்க, வெறும் ஒரு $10,000 மேனுஃபேக்சரிங் பண்ண அந்த ட்ரோன் வந்து என்ன பண்ணிடுச்சு, தகர்த்தெறிஞ்சிடுச்சு. இதை பார்த்தோன்னே உலகமே மிரண்டு போயிடுச்சு. அப்போ தான் வந்து உலகம் எல்லாமே ரியலைஸ் பண்ணிட்டாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து இந்த உலகம் வந்து நகர்ந்துடுச்சு அப்படின்றத வந்து ஒத்துக்கிட்டாங்க. அடுத்தது இந்த ட்ரோன்கள் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட இடம் அப்படி எந்த போரில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இந்த போரில் தான் வந்து ட்ரோன்கள் பயன்பாடு அதிகமாக வந்து பயன்படுத்தினாங்க. அது மூலமாக ட்ரோன்கள் வந்து இன்னும் அதிகமாக பாப்புலர் ஆயிடுச்சு. ரஷ்யாவை வந்து 3 நாளில் இல்லை அதிகபட்சமாக ஒரு வாரத்தில் வந்து உக்ரைனை வந்து பிடிச்சிரும், அதை வந்து ரஷ்யாவோட ஒரு பகுதியாக ஒருங்கிணைச்சிக்கும் அப்படின்னு தான் உலக நாடுகள் எல்லாமே நினச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்து ரஷ்யா வந்து ஆயுத பலத்துலேயும் சரி மிலிட்ரி பவர்லேயும் வந்து அளவுக்கு அதிகமான நம்பர் 2ல் பொசிஷனில் இருக்கக்கூடிய நாடு. நிறைய மிலிட்ரி ஆட்கள் அதிகமாக இருக்கிறாங்க. தரைப்படையாக இருக்கட்டும், விமானப்படையாக இருக்கட்டும், கப்பல் படையாக இருக்கட்டும், அதிநவீன ஆயுதங்கள் எல்லாமே இருந்தது. இது சுண்டக்கா மாதிரி தான் உக்ரைன். எல்லோரும் அப்படி நினச்சிட்டு இருக்க ஒரு டைமில் என்ன பண்ணாங்க, இவங்க அந்த கீவ் நகரம், உக்ரைனோட தலைநகரத்தை நோக்கி என்ன பண்ணுறாங்க, நூற்றுக்கணக்கான அந்த டேங்கிகளை அனுப்புகிறாங்க. அனுப்பினவுடனே அவங்க வந்து புதின், ரஷ்ய அதிபர் புதின் வந்து ஒரு இருமாப்பில் இருந்தார், ரொம்ப கான்ஃபிடென்ட்டில் இருந்தார். இந்த 3 நாளில் வந்து அது எல்லாத்தையும் வந்து நம்ம இராணுவம் பிடிச்சிரும், உக்ரைன் வந்து நம்மளுக்கு தான் சொந்தம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தார். ஆனால் சடனாக என்ன ஆயிடுச்சு, உக்ரைனில் வந்து அந்த ட்ரோன்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ட்ரோன் வந்து என்ன பண்ணியிருக்கு, அந்த அதிநவீன டாங்கிகள் எல்லாத்தையும் தவிடுபடி ஆக்கிடுச்சு. அதோடு இல்லை, அவங்களோட ரொம்ப காஸ்ட்லியான கப்பல் படைக்கு சொந்தமான கப்பல்களெல்லாம் வந்து குண்டு வைத்து தகர்த்துடுச்சு, மூழ்கடிச்சிருச்சு. இது வந்து மிகப்பெரிய இழப்புகளை வந்து ரஷ்யாவுக்கு கொடுத்தது. அவங்க எதிர்பார்க்காத ஒரு இழப்பு. அவங்க நினச்சிட்டு இருந்தது ஒன்று, கற்பனை பண்ணது ஒன்று, நடந்தது ஒன்று. அதோட 200, ஒரு 300, 400, 500 கிலோமீட்டர் உள்ளார போயிட்டு சைபீரியாவில் இருந்த அந்த பனிப்பிரதேசத்தில் ஒரு விமானத்தளம் இருந்தது. அந்த விமானத்தளத்தில் இருந்த ஒரு 30-40 விமானங்களை கிட்ட வரைக்கும் ட்ரோனை மறைச்சி எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வந்து ட்ரோனை வந்து அந்த உடன் டோரை ஓப்பன் பண்ணி அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணி அந்த விமானங்கள் எல்லாத்தையும் வந்து சுட்டு வீழ்த்திருக்காங்க மிக நெருக்கத்தில் போயிட்டு. இதை வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ரஷ்யா மிகப்பெரிய இழப்பை விமானப்படையாக இருக்கட்டும், தரைப்படையாக இருக்கட்டும், கப்பல் படையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் வந்து இந்த ட்ரோன்கள் மூலமாக அட்டாக் பண்ணி உக்ரைன் வந்து ரஷ்யாவுக்கு வந்து மிகப்பெரிய அடியை கொடுத்தாங்க. ரஷ்யாவுக்கு எப்படி வந்து இழப்புகள் அதிகமோ, சாரி உக்ரைனுக்கு எப்படி வந்து இழப்புகள் இருந்ததோ அதே ஈக்குவலான இழப்புகளை வந்து ரஷ்யாவும் சந்தித்தாங்க.
அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. அந்த கால மாற்றத்தை வந்து அவங்க ரியலைஸ் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து கன்வென்ஷன் வார்லாம் சரி வராது அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் பேக் ஆகிட்டு என்ன பண்ணாங்க, ட்ரோன் டெக்னாலஜியை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. உலக நாடுகள் என்ன தான் பொருளாதார தடைகள் விதித்தாலும் அதுலேருந்து அவங்க ஓவர் கம் பண்ணுறதுக்கு வந்து மிக உதவியாக இருந்தது வந்து இந்தியாவும் சைனாவும். அவங்க வந்து அவங்களோட குருடாயில வந்து அளவுக்கு அதிகமாக கன்சியூம் பண்ணதுனால வந்து அவங்க வந்து அந்த பொருளாதார தடைன்றது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லாத போயிடுச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, ஷஹீத் அப்படின்ற ஈரானோட ட்ரோன்ஸை தான் வந்து யூஸ் பண்ணாங்க. அதை தான் வந்து நேட்டோ நாடுகள் எல்லாமே கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஆனால் ஷஹீத்துன்ற அந்த ஈரானிய ட்ரோனை வந்து அவங்க அப்படியே யூஸ் பண்ணாத அதை என்ன பண்ணியிருக்காங்க, பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துருக்காங்க. அந்த ட்ரோன் வந்து என்ன ஆகும் அப்படின்னா வந்து அந்த ரேடாரில் வந்து சிக்கக்கூடியது, ரேடாரில் சிக்கக்கூடியதை வந்து சிக்காத இருக்கிறதுக்காக ஸ்டீல்த் டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அதோட வேகமெல்லாம் வந்து ரொம்ப கம்மி, அந்த வேகத்தை அதிகப்படுத்துகிறாங்க. வேகத்தோட அதிகப்படுத்துறதோட அந்த ஆயுதங்களை எடுத்து போன வெடிமருந்துகளை எடுத்துகிட்டு போகிற கெப்பாசிட்டியை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதிகப்படுத்தியிருக்காங்க. இந்தமாரி அதில் என்ஹான்ஸ் பண்ணுறதுனால அந்த 10,000 ட்ரோனுன்றது வந்து கிட்டத்தட்ட $10,000 ட்ரோனுன்றது 50,000 ஆயிடுச்சு. இருந்தாலும் அவங்க வந்து அதை எப்படி மேனேஜ் பண்ணாங்கன்னா, அது கூட வந்து ட்ரம்மி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து நிறைய அனுப்புனாங்க. இந்த டம்மி ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து போகக்குள்ளே வந்து அந்த உக்ரைனோட இராணுவம் வந்து இந்த ட்ரம்மி ட்ரோன்ஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணக்குள்ளே இந்த அதிநவீன ட்ரோன் வந்து என்ன பண்ணியிருக்கு, அளவுக்கு அதிகமான சேதங்கள்லாம் உண்டு பண்ணிச்சு. இப்போ சமீபத்தில் கூட நம்ம நிறையா பார்த்துருக்கலாம். ஒரு வாரம் 10 நாளுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா ரஷ்யா வந்து உக்ரைன் மீது ட்ரோன் தாக்குதலை பண்ணி மிக பயங்கரமான சேதத்தை வந்து உண்டு பண்ணிடுச்சு. இந்த சேதங்கள் வந்து தாங்க முடியாத என்ன பண்ணார் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியே என்ன பண்ணியிருக்காங்க, ஆல்மோஸ்ட் வந்து நான் தயார், சமாதான பேச்சுவார்த்தைக்கு நான் தயார் அப்படின்ட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வீம்பாக இருந்தார். அவருக்கு பின்னாடி வந்து ரஷ்யா வந்து ஒரு நாடோட போரிடலை, அது வந்து கிட்டத்தட்ட 30க்கு அதிகமான நாடுகளோட போரிடுது. ஏன்னா நேட்டோன்ற மொத்த நாடுகளும் என்ன பண்ணுறது, இவங்க உக்ரைனுக்கு வந்து உதவுறாங்க மறைமுகமாக. இப்போ இந்தமாரி இந்த ட்ரோன்ஸை வந்து யூஸ் பண்ணாங்க இல்லைங்கன்னா, அதிநவீன ஷஹீதுன்ற ட்ரோனை வந்து பட்டி டிங்கரிங் பார்த்துட்டு அதை வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க, அந்த ட்ரோன்ஸ் வந்து கம்யூனிகேஷன்லாம் GPS signal மூலமாக இவங்க என்ன பண்ணுறாங்க, உக்ரைனுக்கு வந்து தகவல் கொடுத்தாங்க. தகவல் கொடுத்தோடனே ரஷ்யா உஷாராயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இராணுவ வீரர்கள் மூலமாக மோட்டார் பைக்கில் ஊடுருவி அதுக்குள்ளார போயிட்டு ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மூலமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த ட்ரோன்ஸை வந்து என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணாங்க. அதை வந்து இவங்க இப்படி கான்சன்ட்ரேட் பண்ணி இப்படி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங் மாதிரி இப்படி பண்ண ஆரம்பித்தோடனே இந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் மூலமாக அந்த ட்ரோன்ஸை கண்ட்ரோல் பண்ணி அந்த வைஃபை மூலமாக பண்ண ஆரம்பிச்சோன்னே இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ணது யார் அப்படின்னா, ரஷ்யாவுக்கு வந்து நிறைய வீடியோ கேம்ஸ் விளாண்டுருந்த இளைஞர்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கள பயன்படுத்தி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள தான் வந்து அந்த ட்ரோனை ஆப்ரேட் பண்ண வச்சுருக்காங்க. மிக அதிகமான சேதத்தை வந்து சமீப காலங்களில் வந்து உக்ரைன் வந்து பார்த்துட்டு வராங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் ரஷ்யாவில் அவங்க அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு நியூஸு தான் பார்த்துட்ருப்போம். இப்போ அதிகமான சேதத்தை வந்து உக்ரைன் வந்து சந்திச்சுட்டு வருது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உக்ரைன் என்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜியை என்ன மாதிரி ஒரு இதை யூஸ் பண்ணாங்களோ ஆரம்ப காலத்தில் ட்ரோன்கள் மூலமாக, அதே தான் என்ன பண்ணிட்டாங்க ரஷ்யா வந்து அந்த 2 வருஷ கேப்பில் என்ன பண்ணிட்டாங்க, அளவுக்கு அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறைய வந்து ஆயுதங்களை அந்த ட்ரோன்ஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்க வடிவமைச்சு அவங்க எப்படி கொடுத்தாங்களோ அதேமாரி அவங்களுக்கு ஒரு ரிப்ளையை கொடுத்தாங்க. இதனால் வந்து அது அந்த நாடு வந்து திக்குமுக்காட ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாத விழி பிதுங்கி போய் நிற்கிறாங்க. சரி ரைட்டு, இப்போ இவங்க வந்து இதேமாரி ட்ரோன்ஸை இவங்கள்ட்ட வாங்கினாங்க. செமிகண்டக்டர்லாம் எங்கே போனாங்க அப்படின்னா வந்து அவங்களோட தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சீன நிறுவனங்கள்கிட்ட தான் வாங்கினாங்க. சீனா வந்து பொருளாதார தடைக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கள்ளச்சந்தையில் வந்து அந்த ரஷ்யாவுக்கு வந்து அந்த செமிகண்டக்டர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுத்தாங்க. சீனாவும் என்ன பண்ணிக்கல, இதை கண்டுக்கல. ஏன்னா ரஷ்யா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நண்பன். எதனால் வந்து நேரடியாக தான் பண்ணக்கூடாது, கள்ள சந்தையில் போனால் அவங்களோட கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிக்கலாம். அந்தமாரி வந்து செமிகண்டக்டர்லாம் வந்து பண்ணி கொடுத்ததுனால அவங்க வந்து அதில் ஷைன் ஆகிட்டாங்க. ஷைன் ஆகி வந்து உக்ரைன் வந்து கிட்டத்தட்ட வந்து இதுக்கப்புறம் தாக்கு முடிக்க முடியாத நிலைக்கு அவங்கள கொண்டு போயிட்டாங்க. அடுத்தது நம்ம நாட்டில் வந்து இந்த ட்ரோன்ஸோட இது எப்படி இருக்குது, டெக்னாலஜி எப்படி இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி இருக்குது, என்ன பண்ணிகிட்ருக்காங்க அந்த அந்த செக்டாரில் நம்ம நாடு என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ சைனாக்காரன் வந்து இந்தியாவோட வந்து ட்ரோன் டெக்னாலஜியில் வந்து மிக சிறப்பான கண்ட்ரி, சும்மா சொல்லக்கூடாது. அவங்க வந்து அதில் எக்ஸ்பர்ட்டு. அந்த எலக்ட்ரானிக்ஸ் இதை செமிகண்டக்டர் இந்த மாதிரி செக்டாரில் வந்து அவங்க வந்து மிக மிக எக்ஸ்பர்ட்டு. அவங்களோட ட்ரோன்ஸ் எல்லாம் வந்து அதிநவீன ட்ரோன்ஸ் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரே டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா வந்து அவங்களுக்கு ரியல் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், போர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. நம்மளோட நாட்டுக்கு பார்த்திங்கன்னா ரியல் டைம் போர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது. நன்றி சொல்லணும் பாகிஸ்தானுக்கு, ஏன்னா அவன் தான் வந்து அடிக்கடி நம்மளுக்கு ட்ரைனிங்க்கு வாய்ப்பு கொடுக்குறான். அதேமாதிரி நமக்கு செய்யக்கூடிய மிசைல்ஸை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறது, ஒரு களம் கொடுக்குறதே பாகிஸ்தான்காரன் தான். அதனால் அவனுக்கு எப்பயுமே நம்ம நன்றி கடன் பட்டிருக்கோம். அடுத்தது நம்ம டிஆர்டிஓ இருக்குது இல்லைங்களா, அது என்ன பண்ணுது அப்படின்னா வந்து இந்த ட்ரோன் இதில் வந்து நிறையா வந்து இவங்களெல்லாம் இப்போ நம்மளோட இதுவே அரசாங்கமே என்ன பண்ணியிருக்கு, நிறைய ப்ரைவேட் செக்டாருக்கு வந்து இந்த ட்ரோன் இது பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வாசல்களை திறந்து விட்ருக்காங்க. அதேமாதிரி செமிகண்டக்டர்லேயும் என்ன பண்ணிட்டாங்க, மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுல நிறைய ப்ரைவேட் தனியார் நிறுவனங்கள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய செமிகண்டக்டர்லாம் மேனுஃபேக்சரிங் பண்ணி கொடுக்குறாங்க. உலக வெளிநாடுகளை வந்து நம்பி இருக்க வேண்டிய தேவைகள்லாம் இப்போ குறைஞ்சி போயிடுச்சு. அடுத்தது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 4 விதமான ட்ரோன்ஸை வந்து நம்ம நாடு வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒன்று என்னன்னா வந்து அளவுக்கு அதிகமான வெடிபொருள்களை கொண்டுட்டு போய் மிகப்பெரிய இழப்புகளை உண்டு பண்ணக்கூடிய ட்ரோன்ஸு. அதுக்கப்புறம் இன்டர்செப்டிவ் ட்ரோன்ஸு, அதாவது வந்து ஒரு ட்ரோன் வருதுன்னா அந்த ட்ரோனை வந்து இடமறித்து அழிக்கக்கூடிய இன்டர்செப்டிவ் ட்ரோனு. அதுக்கப்புறம் ஸ்வான் ட்ரோன், அது என்ன அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி அதுவாக வந்து திங்க் பண்ணி அதுவாக வந்து டார்கெட்டை அட்டாக் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாரி ட்ரோன்ஸையும் வந்து நம்ம ஆளுகள் வந்து தயாரிச்சிட்ருக்காங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இராணுவம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரோன் மூலமாக ஏவுகணைகளை வந்து லான்ச் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு ட்ரோன் இது பண்ணியிருக்காங்க. அந்த ஏவுகணையை முன்னாடி இது பண்ணணும்னா வந்து ஏர் டு வந்து இது பண்ணுவாங்க, அந்த சர்ஃபேஸ் டு ஏர் பண்ணுவாங்க, அப்புறம் ஏர் டு ஏர் இது பண்ணுவாங்க. விமானங்கள் தேவைப்படும். அதை லான்ச் பண்ணுறதுக்கு லான்ச் பேட்லாம் தேவை. இப்போ என்ன பண்ணுறாங்க, அதை லான்ச் பண்ணுறதை ட்ரோன் மூலமாக லான்ச் பண்ணுறாங்க. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, நம்ம இது குறிப்பிட்ட இடத்துக்கு கிட்டக்கே போய் அங்கேருந்தே டக்குன்னு இது பண்ணலாம், அளவுக்கு அதிகமான சேதங்களை உண்டு பண்ணலாம். அது வந்து லான்ச் பண்ணிவிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக திரும்பி வந்துடலாம் அந்த ட்ரோன். ஸோ இந்த மாரிலாம் வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, ட்ரோனில் வந்து நம்ம நாடும் வந்து அதிகமான வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கவனத்தையும் வந்து செலுத்தியிருக்காங்க. நிறைய வந்து அந்த டெக்னாலஜியில் வந்து புதுசு புதுசாக வந்து இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணி நிறைய அதில் வந்து இதெல்லாம் புகுத்தி வச்சுருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய மறுமலர்ச்சியை இந்தியாவுக்கு அந்த ட்ரோன் டெக்னாலஜியில் கொடுத்துருக்கு. தனியாரோட பங்களிப்பு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயங்கள். ஏன்னா இன்னும் வெளி சொல்லாத ஏகப்பட்ட இப்போ வந்து ரேடியோ என்னது மைக்ரோவேவ் மூலமாக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ட்ரோன்ஸை வந்து அழிக்கக்கூடிய இதை வந்து டெக்னாலஜி இந்தியா கண்டுபிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க டிஆர்டிஓ. என்ன அப்படின்னா வந்து அந்த வேவ்ஸ் மூலமாக ட்ரோன்ஸ் வந்து என்ன, இப்போ நம்ம ட்ரோன்ஸில் வந்து லான்ச் பண்ணணும், இது பண்ணணும், அட்டாக் பண்ணணும், ஷூட் பண்ணணும், மைக்ரோவேவ்ஸை இது பண்ணணும் அப்படின்னா ஒரு லேசர் கதிர் மாதிரி எப்படி பண்ணணும் அப்படின்னா அது வந்து என்ன ஆகிடும், அந்த ட்ரோன்ஸை வந்து பொசிக்கிடும். அந்தமாரி ஒரு டெக்னாலஜியும் வந்து நம்ம டிஆர்டிஓ கண்டுபிடிச்சிருக்கதா சொல்கிறாங்க. இன்னும் வெளிவராத நிறைய வந்து விஷயங்களில் வந்து இந்தியா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சாதிச்சிருக்கு. இதெல்லாம் வந்து எப்போ வெளிவரும் அப்படின்னா சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான் வெளிவரும். ஏன்னா நம்மள்ட்ட அதேமாரி இருக்கிறதே வந்து வெளி சொல்ல மாட்டாங்க. இராணுவங்கள் என்னென்ன இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து புதுவாக இன்வென்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்றத வந்து வெளிவரத்துக்கான காலங்கள் அதிகமாகும். ஆனாலும் நம்ம வந்து அதில் வந்து மிகப்பெரிய தொகையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், டைமையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம். நிறைய நிறுவனங்களையும் வந்து என்கரேஜ் பண்ணிகிட்ருக்குது இந்திய அரசாங்கம். வெகு விரைவில் வந்து ட்ரோன் டெக்னாலஜியில் நம்ம மாஸ்டர் பீஸாக இருப்போம். இதேமாரி விஷயங்களை தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜெய்ஹிந்த், நன்றி. வேறு ஒரு பதிவில் பார்ப்போம்.